சக்தி. குரு சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, bangaruamma வாழ்க. ஐயா பழனிமுருகனிடமிருந்து அவர்கள் அனுபவத்தை கேட்டறியுள்ளோம். இன்றைய தினம் சக்தி ஐயா பழனி முருகன் அவர்களின் நூறாவது நிகழ்ச்சி. ஏறக்குறைய இரண்டு வருடங்களாக நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரது அனுபவங்களை நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து அவரது அனுபவத்தை நாம் கேட்டிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
omsakthi. ஓம் ஓம் சக்தியே குரு வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு நலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு குலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே குரு அருளால் அனைத்து உயிர்களும் இன்புற்று நீடூழி வாழ்க வாழ்கவே. ஓம் ஓம் சக்தியே. omsakthi. சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். சக்தி சக்தி என்று சொல்லடா, சஞ்சலம் யாவையும் வெல்லடா என்று புலவரையா சொல்லுவார்கள். இந்த சக்தி என்பதற்கு இரண்டு பொருள்தான் நமக்கு தெரியும். ஒன்று சக்தி என்றால் பலம், வலிமை. இன்னொன்று சக்தி என்றால் அன்னை ஆதிபராசக்தி, பங்காரு சக்தி. இதுதான் தெரியும். ஆனால் பாரதி என்ன சொல்லி இருக்கிறான் தெரியுமா? சக்திக்கு ஒரு விளக்கத்தை ஒரு கவிதையாகவே பாரதி படைத்திருக்கிறார். அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் எங்கெங்கு காணிடும் சக்தியா என்று அவருடைய சீடர் பாவேந்தர் பாடினார். அதே மாதிரி எல்லா சக்தி பீடங்களிலும் இருப்பவள் நான் தான் என்பதை உணர்த்த சகோதரி இந்திராமாவும் நல்லதொரு நிகழ்ச்சியை நமக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த வழியிலே சக்தி என்றால் என்ன? துன்பம் இல்லாத நிலையே சக்தி, தூக்கம் இல்லாத கண் விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி, இன்பம் முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்துக்கு உள் இருக்கும் எரியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, நம் முன்னால் இருக்கிற தொழிலே சக்தி, முக்தி நிலையின் முடிவே சக்தி, சோம்பல் கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, தீம்பழம் தன்னில் சுவையே சக்தி, தெய்வத்தை என்னும் நினைவே சக்தி, சாம்பலை பூசி மலைமிசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. சாம்பலை பூசி மலை மீது வாழும், அவருக்கு பனிமலை.
சங்கரின் அன்பு தழலே சக்தி, சக்தி நெருப்பு. வாழ்வருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் வலிமையே சக்தி, தாழ்வு தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி, வீழ்வு தடுக்கும் விரலே சக்தி, விண்ணை அளக்கும் விரிவே சக்தி, ஊழ்வினை நீக்கும் உயர்வே சக்தி, உள்ளத்து ஒளிரும் விளக்கே சக்தி. அந்த எந்த சக்தி? அது நம் குருபிரான் என்னும் திருவடி என்னும் மகாசக்தி. omsakthi. சரி, இந்த நிகழ்விலே ஐயா புலவரையாவை பற்றி தான் நான் சொல்ல, அவர் எழுதிய கட்டுரையை தர விரும்புகின்றேன். omsakthi. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாத ஏழிலே கண்டதும் கேட்டதும் என்ற தலைப்பிலே இந்த கட்டுரை வெளிவந்திருக்கிறது. இந்த கட்டுரை நிறைய பகுதிகள் இருக்கின்றன. இந்த பகுதியிலே முதல் இரண்டு பகுதிகளை மட்டும் நான் எடுத்துக்கொள்வோம். அவர் சொல்றார், புலவரையா சொல்றாரு, அப்ப நானும் கூட போயிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பக்கத்துல அம்மா மதுரைக்கு ஆன்மீக பயணங்கள் போனாங்க. ஆன்மீக பயணங்கள்ல என்னென்ன நிகழ்வுகள் நடக்கின்றன, எப்படிப்பட்ட அற்புதங்களை நடக்கிறார் நடக்கிறது என்று பக்தர்களின் வாயிலாக அவருடைய அனுபவங்களை கேட்டு அறிந்து கொள்வது புலவர் முத்துகிருஷ்ணன் அண்ணனுடைய வழக்கம், புலவரையாவுடைய வழக்கம். இந்த முறையில இவங்க வந்து அந்த பிரச்சாரத்துக்கு மூன்று மாவட்ட தலைவர் அப்போது இருந்தவர் திரு சக்திவேலையா அவர்கள் எல்லா கிராமங்களையும் போய் எல்லாம் பிரச்சாரம் பண்றதுக்கெல்லாம் ஏற்பாடு செய்தார்கள். அப்படி போயிருக்கும் போது ராயப்பன்பட்டி என்று ஒரு கிராமம். அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு தொண்டர் வீட்டுல நைட்டு டிஃபனுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்ப சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதே எங்களுக்கு சிற்றுண்டி பரிமாறிய ஒரு பெண்ணை காட்டி, சக்தி, இந்த பிள்ளைக்கு அம்மா ஒரு அற்புதம் நடத்தி இருக்கிறாள், என்னன்னு அவங்க கிட்டயே கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருந்த ஒரு தொண்டர் உணவு பரிமாறிக் கொண்டிருந்த ஒரு சக்தியை, பெண் சக்தியை சுட்டி காட்டி சொன்னார். உன்னை புலவர் விடுவாரா? என்னம்மா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஐயா சாப்பிட்டு முடிங்க, சாப்பிட்டேன்னு சொல்றேன். வேகமா சாப்பிட்டோம், சாப்பிட்டாலும் திருப்தியா சாப்பிட்டோம். அப்போ அம்மா சொல்றாங்க, என்னம்மா சொல்லுங்கள்னு அந்த பெண்ணிட்ட கேட்டோன்னே அந்த பெண் சொன்னார், நான் நர்ஸு பயிற்சிக்காக சேர்ந்து படிக்கிறேன். யாரு அந்த பொண்ணு? சென்ற முறை பரீட்சை எழுத போனேன்.
எங்களுக்கு இருந்த பாடங்களோ அதிகம், புத்தகங்களும் அதிகம். தேர்வு நெருங்க நெருங்க எனக்கு பயம் பிடித்து கொண்டது. இவ்வளவு பாடங்களையும் இந்த சில நாட்களில் எப்படி படித்து நினைவில் வைத்துக் கொண்டு பரீட்சை எழுதப் போகிறோம் என்று ஒரே கவலை. இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, ஐயோ இது முக்கியமாச்சே, இது இது வந்தாலும் வந்துருமோ அப்படின்னு இந்த பரீட்சை நேர டென்ஷன் வந்து நமக்கு பள்ளி பருவத்தில் இருந்திருக்கும், சில வேளைகள் கல்லூரி பருவங்களிலும் இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு டென்ஷன். இதை படிப்பதா அதை படிப்பதா எதை படிப்பது என்று ஒரே குழப்பத்தில் மூழ்கினேன். ஆனால் என்னாச்சு, எதையுமே சரியா படிக்கல. மனம் குழம்பி போய் தவித்தேன். தேர்வுக்கு தேர்விற்கு முதல் நாள் சஞ்சலத்தோடு இருந்தேன். சரியா படிக்கலையே, ப்ரிப்பேர் பண்ணலையே, என்ன பண்ண போறேன்ட்டு. நான் மருவத்தூர் வந்ததும் இல்லை, அன்னை ஆதிபராசக்தியோ குருபிரானையோ தரிசித்ததும் இல்லை. ஆனால் அவர்கள் அம்மா மீது எனக்கு பக்தி உண்டு. ஆனால் என்னிடம் மந்திர புத்தகம் மட்டும் இருந்தது. அந்த புத்தகத்தில் இருந்து மூல மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு, ஓம் சக்தி அம்மா, பரீட்சையை நினைத்தால் பயமாக உள்ளது, எப்படி எல்லா பாடங்களையும் படித்து எழுதப் போகிறேனோ, எப்படியாவது கருணை காட்டுமா, நல்லபடியா தேர்வு எழுத வையுமான்னு வேண்டிக்கிட்டேன். ஒரு படிக்க வைங்க, தூங்கிட்டேன். அப்படியே படுத்து உறங்கிவிட்டேன். உறக்கத்தில் ஒரு கனவு. ஒரு சிறுமி சிவப்பு சட்டையும் சிவப்பு பாவாடையும் அணிந்து என் முன்னே சிரித்தபடி நிற்கிறாள். இந்த பொண்ணு கனவுல, பரீட்சைக்கு பயப்படுறியா, இத பார் அப்படின்னு ஒரு பேப்பரை காட்டுறா. என்னன்னு இந்த அம்மா பாக்குது. அது எங்கள் நர்ஸ் பயிற்சிக்குரிய கேள்வித்தாள். அது எங்கள் நாளை பரீட்சைக்கு போதில்ல, அந்த மாதிரி மாடல் கொஸ்டின் அம்மா காட்டுது. அதில் முன்பக்கத்தை மட்டும் காட்டுகிறாள் அன்னை. அதில் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் பளிச்சென்று தெரிந்தது. ஆனா அது அதுக்கு அந்த கொஸ்டினுக்கு நிறைய மார்க், இருபது இருபது இல்லை பதினஞ்சு பதினஞ்சு அந்த மாதிரி மார்க். அதனை மட்டும் உற்று படித்து பார்த்து மனதில் நிறுத்திக் கொண்டேன். மற்ற கேள்விகள்லாம் எனக்கு மன அம்மா காட்டுற பேப்பர்ல சரியா தெரியல, அதனால் படிக்க முடியவில்லை.
அதற்குள் அந்த சிறுமி மறைந்து விட்டாள், அன்னை மறைந்து விட்டாள். கனவு கலைந்தது. ஆனால் கேள்வி நினைவில் இருந்தது. அந்த கேள்விக்குரிய விடையை தயாரித்துக் கொண்டு ஒரு அரைகுறை நம்பிக்கையோடு தான் நான் தேர்வு எழுதப் போனேன். கனவில் நடப்பதெல்லாம் நிஜமாகி விடுமா என்று எண்ணியபடிதான் தேர்வு எழுதப் போனேன். என்ன அதிசயம்! கனவில் கண்ட கேள்வித்தாளில் எந்த கேள்வி எனக்கு முதலில் தெரிந்து விளக்கமாக தெரிந்ததோ அதே கேள்வியை எழுத கேட்கப்பட்டிருந்தது. மழ மழ மழவென்று எழுதினேன். மற்ற கேள்விகளுக்கெல்லாம் எப்போதோ படித்ததை வைத்து நினைவு வைத்துக் கொண்டு நான் எழுதினேன். நான் அந்த தேர்வில் தேர்ச்சியும் பெற்று விட்டேன். அன்னையின் அருளை எண்ணி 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 வியந்தேன். அவள் திருவடியை தொட விடாமல் பிடித்துக் கொள்ள தொடர்ந்தேன். omsakthi. இது வந்து சக்தி, இது நான் படிச்சது சக்தி ஒளி இருக்குது நான் கூட சொன்னேன். எங்க வீட்டிலேயே இது நடந்தது, என் பெண்ணுக்கு நடந்தது. என் பெண் Anuradha B E computer science final year படிக்கும் பொழுது, ஏறக்குறைய ஒரு பத்து பதினோரு ஆண்டுகள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் படிக்கும் பொழுது அவருடைய சப்ஜெக்ட்ல ஒரு சந்தேகம். நல்லா படிக்கிற பொண்ணு தான், இருந்தாலும் இந்த பரீட்சையில எப்படிமா எழுத போறேன் எப்படிதான் எழுத போறேன்னு அவளை குழம்பிக்கிட்டு, ஆனா விடாமல் தொண்டு செய்கின்றவள். அவள் அம்மாவின் போலவே அன்னைக்கு இன்னமும் தொண்டு செய்து கொண்டிருக்கின்றாள். நீங்கள் என் மகளை பார்த்திருக்கலாம். சப்தகன்னியர் கோயிலே இன்றும் தொண்டு செய்கின்றாள், காலை அதிகாலையில் விஷயத்திற்கு. அது இருக்கட்டும். அப்ப பரீட்சைக்கு போறா. எல்லாரும் என்ன சொல்லுவான், இதுவே யார்ட்டாவது கஷ்டமா இருக்கலாம் சொல்ல மாட்டா, படிக்கிறேன்னு சொல்றா, நல்லா இருக்கு, அம்மாட்ட மட்டும் வேண்டிட்டு இருக்கா. என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த கம்ப்யூட்டர்ல இந்த பெண்ணுக்கு கேள்வி மட்டும்தான் தெரிஞ்சது, அந்த பொண்ணுக்கு படிக்க வேண்டியிருந்தது. இந்த என்னுடைய மகளுக்கு கேள்வியும் பதிலும் கம்ப்யூட்டர்ல இருக்குது. கேள்வியும் பதிலும் இப்ப சிமிலர் வேர்டிங்க போடும் பொழுது கோர்வையா காட்டும் இல்லையா கம்ப்யூட்டர், அது மாதிரி போடும் பொழுது கேள்வியும் பதிலுமே கம்ப்யூட்டர்ல இருக்குது. வெற்றிக்கு கேட்கவா வேண்டும், அன்னையர்களுக்கு கேட்கவா வேண்டும்? omsakthi. இதை படிச்ச உடனே நம்ம வீட்டு பிள்ளைகள் நாமும் படிக்காமலேயே பரீட்சை நேரத்தில் மூலமந்திரம் சொல்லி கும்பிட்டால் அம்மா நமக்கும் இப்படி கனவில் வந்து கேள்வித்தாளை காட்டும் என்று எண்ணிக்கொள்ளக் கூடாது.
குறுக்கு வழியில் தேர்ச்சி பெற ஆசைப்படக்கூடாது. இவங்க செஞ்சது குறுக்கு வழி இல்ல, வேற வழி இல்ல. அம்மா இவ்வளவுதான் சரண்டர் ஆனாங்க. அவங்கள பார்த்து நம்ம செஞ்சோம்னா ஃபாலோ பண்றது மாதிரி ஆயிரும். உழைக்காமலும் முயற்சி செய்யாமலும் குறுக்கு வழியில் பயன்பெற வேண்டும் என்ற மனப்பான்மைக்கு அன்னை உதவ மாட்டாள். அப்படி என்றால் அந்த பெண்ணிற்கு மட்டும் அருள் புரிந்தாளே, அது ஏன்? அந்த பெண்ணை ஆட்கொள்ள அப்படி ஒரு கருணை விளையாட்டு, தன் கருணையின் ருசி காட்ட அந்த ஆன்மாவிற்கு அந்த விளையாட்டு. அவ்வாறுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரையும் ஈர்க்க ஒவ்வொரு விதமான திருவிளையாடல்களை அன்னை செய்து வருகின்றார். omsakthi. அது மட்டுமல்ல சக்தி, இன்னொரு நிகழ்வு, இதுவும் ஆன்மீக பயணத்துல நடந்ததான் சக்தி. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்தது. திருநெல்வேலி மாவட்டத்தில் முதல்ல சொன்னது மதுரையில் நடந்தது. மதுரை, தேனி, போடி நாயக்கனூர்ல நடந்தது. இப்ப நடக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல நடந்த நிகழ்ச்சி. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அம்மா வர்றாங்க. திருநெல்வேலி அம்மா மாவட்டத்துக்கு வரும்போது புலவரையா வழக்கமா டீ போறோம். போகும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒவ்வொருத்தரா தேடி வந்து அம்மா புலவரையாட்ட சொல்லுவாங்க, முத்துகிருஷ்ணன் சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அதுதானே அவங்கள அனுப்பிச்சாங்க. அப்படிங்கும் போது தூத்துக்குடியில் ஒரு இளைஞர் புலவரையாட்ட வரார். தூத்துக்குடியில் ஒரு இளைஞர் நம்மிடம் வந்தார், பிராமண இளைஞர். அவர் தன் கதையை சொன்னார். மிக மிக வறுமையான குடும்பம், என்ன கர்மமோ அவர் தகப்பனார் இறந்து போனார். அது அவருடைய வருமானத்துலதான் அது வரை வண்டி ஓடிட்டு இருந்தது. நாலு சகோதரிகள், ஒரு சகோதரன். இந்த இளைஞருக்கு நாலு சகோதரிகள், இவர் தாய். ஆக அத்தனை குடும்பத்தையும் இவர்தான் காப்பாற்றி கொண்டிருந்தார். சகோதரனுக்கு வேலை ஏதோ கிடைத்தது. இரண்டு செய்தி சகோதரிகள் கல்யாணம் ஆயிடுச்சு. இவருக்கு வேலை கிடைத்த பாடில்லை. மீதமுள்ள இரண்டு சகோதரிகளை கரையேற்ற வேண்டும். பாவம், அந்த தாய் நினைத்து பார்க்கவே கஷ்டமாயிற்று, நெஞ்சை பிளந்தது. அப்ப அவர் சொன்னார், சக்தி, வறுமை காரணமாக தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று கூட நினைத்து விட்டேன். தற்செயலாக மருவத்தூர் பற்றி கேள்விப்பட்டேன். அம்மாவிடம் வந்து அருள்வாக்கும் கேட்டேன். இந்த இளைஞர் வந்து அம்மாட்ட அருள்வாக்கும் கேட்கிறார். அம்மா அருள்வாக்கு என்ன சொன்னாங்க? உன் குடும்பத்திற்கு நான் துணையாக இருக்கேனடா மகனே, உன் சகோதரிகளுக்கும் நான் திருமணம் செய்து வைக்கிறேன், உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறேனடா.
பைத்தியக்காரமான தற்கொலை எண்ணமெல்லாம் வேண்டாம். இவர் நினைச்சதுன்னா தற்கொலை பண்ணிக்கணும். அதையும் அம்மா சொல்லி காட்டுறாங்க. எல்லாம் அறிந்தவள் அல்லவா அன்னை. அம்மாவிடம் வந்த பிறகு புதிய தெம்பு வந்து விட்டது, புதிய நம்பிக்கை வந்து விட்டன. நாளும் விடாமல் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு போற்றி manthiram சொல்லி வழிபட்டு வந்தேன். டிஎன்பிசி தேர்வு எழுதினேன், மெரிட்டில் இடம் கிடைத்தது. ஒரு பைசா கூட செலவில்லாமல், லஞ்சம் கொடுக்காமல் எனக்கு வேலை கிடைத்தது என்று சொல்கிறார். நாங்கள் இப்பொழுது சாப்பிடுகிற சாப்பாடு அம்மா போட்ட பிச்சை சக்தி என்று கண்கலங்கி சொன்னார். கேட்ட புலவருக்கும் கண் கலங்கியது. omsakthi. இந்த மாதிரி அம்மா வந்து அத்தனை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கின்றார். மூன்றாவதாக சக்தி, இது ஒரு தொண்டருக்கு உண்டானதான். என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு வீடு வச்சிருந்தாரு, வீடு வச்சிருந்தார். சென்னையை சேர்ந்த ஒரு அன்பர் அன்னையின் அற்புதங்களை எல்லாம் மற்றவர்கள் சொல்ல கேள்விப்பட்டு மருவத்தூர் வந்து போய் கொண்டிருந்தார், வணங்கி கொண்டிருந்தார். அவருக்கு ஏராளமான பணம் இருக்கு, ஆனா மன நிம்மதி இல்லை. பணத்தை கொடுத்து மன நிம்மதியை வாங்கி முடியுமா என்ன? கண்ணதாசன் சொன்னார், எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நிம்மதி வேணும் வீட்டினிலே. அன்பு எங்கேன்னு ஒரு திரைப்படம் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. அந்த அன்பர் என்ன பண்ணாரு, ஒரு பிரபல சினிமா நடிகர் வீட்டுக்கு எதிரே உள்ள ஒரு பங்களாவை பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினார். பன்னிரெண்டு லட்சம் இப்ப முடியுமா? அப்போ அந்த வீட்டில் ஏற்கனவே ஒருவர் வாடகைக்கு குடியிருந்தார். அவரை காலி செய்து தரும்படி இவர் வீட்டை வாங்கினவர் கேட்கிறார். குடியிருந்தவர் அதெல்லாம் முடியாது, மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தா காலி செய்ய முடியுங்கிறார். வீட்டை குடியிருக்கவரையும் காலி பண்ண மாட்டேன், மூணு லட்சம் கூட காலி பண்றேங்கிறார். அந்த அன்பருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சென்னையில சில பார்ட்டிகள் இருக்காங்க, இத்தகைய சிக்கல்களை தீர்த்து வைக்க கட்டை பஞ்சாயத்து நடத்துகின்ற சில பேர் இருக்கிறார்கள். அதற்கென ஒரு கமிஷன் கொடுத்து விட்டால் போதும், அங்கே சென்று அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அவருக்கு இப்படி செய்யறதுக்கு மனசு வரல.
வக்கீல் நோட்டீஸ் கொடுத்து நீதிமன்றம் மூலம் அணுகலாம் என்றால் இந்த காலத்தில் வழக்குகள் அவ்வளவு சுலபமாக முடிவதில்லை. கோர்ட்டு வாசலுக்கும் வீட்டிற்கும் நடையா நடக்க வேண்டும். என்ன செய்வதென்று புரியாமல் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தார். சரி, அம்மாவே கதி என்று அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்கவும் வந்தார். நம்பியவளை கைவிடுவாளா அன்னை ஆதிபராசக்தி பங்காரு சக்தி? மகனே, உன் மனத்தில் உள்ள குழப்பத்தை நீக்கு. நானே அந்த குடித்தன காரணங்களை காரணை, அதாவது குடியிருக்கான்ல ஒருத்தன் மூணு லட்சம் கேட்கால அவனை சில நாட்களில் சில வாரங்களில் காலி பண்ண செய்து விடுகிறேன், நீதிமன்றத்திற்கு மட்டும் போகாதே என்று உத்தரவு என்று அனுப்பினார். அந்த அன்பருக்கு குழப்பமாக இருந்தது. வாடகை இருப்பவனா மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் காலி செய்வேன் என்கிறாள், அம்மாவோ நீதிமன்றம் போகாதே என்கிறாள். இந்த சிக்கல் தீர்வது எப்படி? இந்த நிலையில் மனத்து மனக்குழப்பத்தை நீக்கி என்கிறாளே, முடியவில்லையே என்று குழம்பி போனார். சில வாரம் தான் அம்மா சொன்னா, ஆனா அது ரெண்டாவது வாரமே அந்த ஆள் ஓடியாரான். யாரே வீட்டை கொடுத்தவன், வீட்டை காலி செய்து விட்டேன் ஐயா, இந்தாருங்கள் சாமி என்று கொடுத்து விட்டு வேற எந்த விவரம் சொல்லாம நான் போயிட்டு வரேன்னு போயிட்டார். நமது சக்திக்கு, நமது அன்பருக்கு ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிசயமாகவும் இருந்தது. அவ்வளவு பிடிவாதமாக மறுத்தவன் எப்படி மனம் மாறினான்? போற போக்குல வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல இடிச்சுட்டு போயிட்டானா அப்படின்னு வீட்டை போய் பார்க்கிறார். வீடெல்லாம் கரெக்டா தான், எந்த எல்லாரையும் ஒழுங்காக இல்லை. அன்னை அன்னையிடம் அவர் வந்து வீடு கேட்க வந்தாரு. ஏம்மா என்னம்மா பண்ணுன, ஏது பண்ண, வேற எனக்கு ஒண்ணும் புரியலையே, அவனா வந்து காலி விட்டு போயிட்டானேன்னு கேட்க வந்திருக்காரு. அம்மா கேக்குது, இவர் சொல்லுக்கு முன்னாலே, என்ன மகனே, அவன் வீட்டை காலி செய்து விட்டானா, உன் குழப்பம் தீர்ந்ததா என்று கேட்டாள். ஆமாம் தாயே, காலி செய்து விட்டான். அவன் எப்படி காலி செய்து விட்டு சென்றான் என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குமா அப்படின்னு சொன்னா அம்மா அதுக்கு விளக்கம் சொல்லுவார்னு நினைச்சாரு. ஆனா அம்மா சொல்ல, உன் வீட்டின் பின்புறம் போய் பார், அதன் பிறகு விஷயம் புரியும் என்றாள் அன்னை. அருள்வாக்கு கேட்டுவிட்டு கோயிலை சுற்றிவிட்டு குங்கும பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு நேரே அவர் அந்த வீட்டிற்கு போய் வீட்டுக்கு பின்னால் போய் பார்க்கிறார். அப்பதான் விஷயம் தெரியுது அவருக்கும். அது அவரை பிரமிக்க வைத்தது. என்ன இருந்துச்சு? அங்கே இரண்டடி உயரத்திற்கு மேல் கம்பீரமாக புற்று ஒன்று உருவாகி இருந்தது.
அதுக்குள்ள அம்மா கூடி வந்துட்டார். ஆமா, இரண்டடி உயரத்திற்கு மேல் கம்பீரமாக புற்று ஒன்று உருவாகி இருந்தது. திடீரென்று புற்று உருவாகி, ஏன்னா புற்று கட்டுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரெண்டு நாள் கவலான வந்து ரெண்டு வந்து புற்று வந்துட்டு, அதில் நாகத்தையும் பார்த்தவுடன் அங்க இருக்கிற ஒரு பைத்தியமா பிடிச்சிருக்குது. அங்கே குடிந்தவனுக்கு பயம் வந்து விட்டது. எப்படியாவது வீட்டை காலி செய்து விட்டு போவதான் நல்லது என்று காலி செய்து விட்டார். மூணு லட்சம் கொடுத்தால் நான் வீட்டை காலி வேணும் என்று அடையாள அடாவடித்தனமாக பேசியவனுக்கு பாடம் ஓட்டினாள் அன்னை. தன் பக்தனுக்கும் பிரச்சனையை தீர்த்து வைத்தாள். அடியாள் கிடையாது, மிரட்டுறது கிடையாது, பொண்ணு வச்சுட கிடையாது. ஆடி போய் போற போக்கில் ஓடுகின்ற ஓட்டத்தில் அப்படின்னு நம்ம சோமசுந்தர ஐயா வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி அம்மா நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை நாம் சரணடைந்தால் கண்டிப்பாக செய்வாள். omsakthi. இந்த நிகழ்வு சக்தி என்னுடைய பிறந்த நாள் வந்து இருபத்தி மூணு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. என்னுடைய மனநாள் வந்து இருபத்தி மூணு பனிரெண்டு எண்பத்தி எண்பது. இன்று நடக்கக்கூடிய நிகழ்வு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்படி ரெண்டு ரெண்டு அட்வான்ஸா டபுள் ப்ரொமோஷன்ல அம்மா அந்த நூறாவது நிகழ்ச்சியை செய்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அரசியல் மேடைகளிலே நான் பேசியிருந்தாலும், இலக்கிய மேடைகளிலே பேசியிருந்தாலும், தொழிற்சங்க மேடைகளிலே முழங்கி இருந்தாலும், ஆன்மீக மேடைகள் எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த எனது அண்ணன் புலவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நினைத்து தீர்த்துக் கொள்கிறேன். சக்தி ஒளி விற்பனை தொண்டை மட்டுமல்ல, மலேசியா சக்தி சேனலிலும் வந்து நீ பேசு என்று என்னை அழைத்து என்னை அறிமுகப்படுத்திய ஐயா சக்தி ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கோ தெரிந்த பராரியாய் தெரிந்த பக்தியற்றவனாய் தெரிந்த என்னை அன்னையின் ஆலயத்திற்கு அழைத்து வந்த என் மனைவி ராணியையும் இந்த நேரத்தில் நினைத்து உருகத்தான் முடியும் என்னால். இத்தனை காலம் இத்தனை நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள அனுமதித்த omsakthi Malaysia சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு இவ்வளவு வாய்ப்பையும் வசதியையும் பெருமையும் தந்த அன்னையின் திருவடிக்கு, பங்காரு அம்மாவின் குருவடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். omsakthi பராசக்தி.
bangaruammavin கருணை.
அம்மாவுக்கு மட்டுமே தெரியும் யாரை எங்கே கொண்டு வந்து நிறுத்தி எதற்காக எப்படி பயன்படுத்துவது என்று. இந்த நூறு நிகழ்வுகளில் பல அற்புதமான நிகழ்வுகளை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லியிருக்கிறீர்கள். அது ஒரு காலப்பெட்டகமாக இருந்து எல்லோருக்கும் பிற்காலத்தில் அதை கேட்பவர்களுக்கு ஒரு ஒரு பயனுள்ள, குறிப்பாக அம்மாவை தெரிந்து கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக நிச்சயம் அது எல்லோரிடமும் சென்றடையும் சக்தி. அம்மாவின் அருளால் நாம் தொடர்ந்து தொண்டினை செய்து கொண்டிருப்போம். மிக்க மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து உங்களுடைய தொண்டை எங்களுடன் சேர்ந்து பகிர்ந்து கொண்டு வர வேண்டும். மீண்டும் அடுத்த வாரம் நாம் தொடர்ந்து சந்திப்போம்.